ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி நாலில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். பதினாறின் அடுக்கு இருபத்தி மூணு கூட்டல் எழுபத்தி ஓரின் அடுக்கு நாற்பத்தி எட்டு கூட்டல் ஐம்பத்தி ஒன்பதின் அடுக்கு அறுபத்தி ஒன்று என்னும் எண்கோவையின் ஒன்றாம் இலக்கம் காண்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது தனித்தனியாக எல்லாத்துக்குமே ஒன்றாம் இலக்கம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட்டிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பதினாறின் அடுக்கு இருபத்தி மூணின் அடிமானம் அடிமானம் என்ன இருக்குது? பதினாறு. அப்போ பதினாறின் ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது? ஆறு. ஆறு மற்றும் அதன் அடுக்கு அடுக்கு என்ன இருக்குது? இருபத்தி மூணு. அப்போ இருபத்தி மூணு பார்த்திங்கன்னா மிகை முழு இது. அப்போது மிகை முழு. அப்போது எனவே பதினாறின் அடுக்கு இருபத்தி மூணின் ஒன்றாம் இலக்கம் ஆறு ஆகும். அடுத்தது ரெண்டாவது பாருங்கள், எழுபத்தி ஒன்றின் அடுக்கு நாற்பத்தி எட்டு இன் அடிமானம் எழுபத்தி ஒன்றின் ஒன்றாம் இலக்கம் என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒன்று. அப்போது ஒன்று மற்றும் அதன் அடுக்கு அதன் அடுக்கு அடுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நாற்பத்தி எட்டு. அப்போ இதுவும் மிகை முழு தான், மிகை முழு. எனவே எழுபத்தி ஒன்றின் அடுக்கு நாற்பத்தி எட்டின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று ஆகும். அடுத்தது பாருங்கள், ஐம்பத்தி ஒன்பதின் அடுக்கு அறுபத்தி ஒன்றின் அடிமானம் என்னது? ஐம்பத்தி ஒன்பது. அப்போ ஐம்பத்தி ஒன்பதின் ஒன்றாம் இலக்கம் ஒன்பது மற்றும் அதன் அடுக்கு அடுக்கு பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்று. அப்போ அறுபத்தி ஒன்று என்பது ஒற்றைப்படை எண். அப்போது ஒற்றை படை எண். அப்போ எனவே ஒற்றைப்படைனா ஒன்பது அப்படியே வரும், இரட்டைப்படைனா அது ஒன்று மாறிடும், ஒன்றாம் இலக்கம். அப்போது ஐம்பத்தி ஒன்பதின் அடுக்கு அறுபத்தி ஒன்றின் ஒன்றாம் இலக்கம் ஒன்பது ஆகும். அப்போ இது மொத்தத்தையுமே நம்ம கூட்டிடணுமா? அப்போது பதினாறின் அடுக்கு இருபத்தி மூணு கூட்டல் எழுபத்தி ஒன்றின் அடுக்கு நாற்பத்தி எட்டு கூட்டல் ஐம்பத்தி ஒன்பதின் அடுக்கு அறுபத்தி ஒன்றின் ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம் இதுக்கு ஆறு, இது ஒன்று, இது ஒம்பது. அப்போது ஆறு கூட்டல் ஒன்று கூட்டல் ஒம்பது இன் ஒன்றாம் இலக்கம். அப்போது இது கூட்டினீங்கன்னா ஒன்று ஒம்போதுக்குன்னா பத்து, பத்தோட ஆறு கூட்டினீங்கன்னா பதினாறு. அப்போ பதினாறின் ஒன்றாம் இலக்கம் ஆறு இருக்குதுங்களா? அப்போது ஆறு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆறு தான் வரும், ஒன்றாம் இலக்கம். அப்போ கடைசியில் தேர்ஃபோர் பதினாறின் அடுக்கு இருபத்தி மூணு கூட்டல் எழுபத்தி ஒன்றின் அடுக்கு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதின் அடுக்கு அறுபத்தி ஒன்றின் ஒன்றாம் இலக்கம் ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர்.